வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த நலமாங்க சேனல் மூலமாக புற்றுநோய் பற்றிய பல கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு வரேன். இந்த வீடியோவில் ஒரு 7 கட்டளைகள், 7 கமாண்ட்மெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 7 கட்டளைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கேன்சர் வரக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறையும். அது என்ன 7 கட்டளைகள்? முதல் கட்டளை என்னென்னா, நெவர் ஸ்மோக். எப்போவுமே எந்த காலத்துலேயுமே புகையிலை சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் முதலாம் கட்டளை. இரண்டாவது கட்டளை என்னென்னா, அவாய்ட் ஆல்கஹால். ஆல்கஹாலை யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது கட்டளை என்னென்னா, eat healthy food, fruits, vegetables, fibre diet. நான்காவது கட்டளை என்னென்னா, maintain a healthy body weight. ஐந்தாவது கட்டளை என்னென்னா, டூ ரெகுலர் எக்ஸசைஸ். ஆறாவது கட்டளை என்னென்னா, அவாய்ட் சன் எக்ஸ்போஷர். ஏழாவது கட்டளை, முக்கியமான கட்டளை என்னென்னா, எல்லோரையுமே ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராமில் உங்களை நீங்கள் இன்வால்வ் பண்ணணும். இப்படி இந்த கட்டளைகளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா பல கேன்சர்கள் நம்மளை தாக்காமல் வரக்கூடிய சான்ஸை கண்டிப்பாக குறைக்கும். எனவே இந்த 7 கட்டளைகளை நீங்கள் தவறாமல் கடைபிடித்து வாருங்கள். நலமாக இருங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் சந்திக்கிறேன்.